திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று முப்பத்து ஒன்று, யுத்த காண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி ஒன்று. kandhapuranam யுத்த காண்டத்தில் பதிமூன்றாவது படலமாக சூரபத்மன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. ஐநூற்று ஏழு திருப்பாடல்களுடன் மிக நீண்ட படலமாக அமைந்திருக்கின்றது. சிங்கமுகாசுரன் வதைப்பட்டதை தெரிந்து கொண்ட சூரபத்மன் கடும் கோபம் கொண்டான். ஆயிரம் கோடி தூதுவர்களை பார்த்து, நீங்கள் உடனே சென்று எனது ஆட்சிக்கு உட்பட்ட ஆயிரத்து எட்டு அண்டங்கள் எல்லாவற்றிலும் இருக்கின்ற நம்முடைய அசுர சேனைகளை இங்கு அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான். இந்த ஆறு நாள் வரையும் நடந்திட்ட போர் அது ஒரு அண்டத்தில் நின்ற அசுர சேனையுடன் நடந்தது. இப்போது தனது தம்பிமார்கள், மைந்தர்கள், சேனாதிபதிகள், மந்திரிகள் எல்லோரும் அழிக்கப்பட்டு தனியாக சூரன் நிற்கின்றான். இனி இவனோடு சேர்ந்து போரிடுவதற்காக துணைக்காக இவனது ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா அண்டங்களில் இருக்கின்ற அசுர சேனைகளையும் இங்கு வரும்படி உத்தரவிடுகின்றான். அதை கேட்ட தூதுவர்கள் மிக வேகம் கொண்டு புறப்பட்டு அண்டங்களின் இடைகள் தோறும் புகுந்து அங்கங்கு இருக்கும் சேனைகளுக்கு சூரபத்மனின் உத்தரவினை எடுத்து கூறினார்கள். எனவே அந்தந்த அண்டங்களில் இருக்கின்ற தேர், குதிரை, யானை, காலாள் என்ற நான்கு விதமான சேனைகளும் அண்டங்களின் வாயில்கள் ஊடாக புறப்பட்டு வந்தார்கள். எல்லா அண்டங்களில் இருக்கின்ற சேனைகள் இந்த பூமியில் இந்த அண்டத்தில் வந்து சேரவே சூரியனின் சுடரொளி மறைந்தது. அக்னிதேவன் இந்த சேனை தொகுதியின் நெருக்கம் கண்டு நடுங்கினான். வாயுதேவன் அச்சத்தால் மேனி வியர்த்தான். உலகம் நடுங்கியது. ஆயிரத்தி எட்டு அண்டங்களின் சேனைகளும் ஒரு அண்டத்தில் குவிந்ததைக் கண்டு தேவர்கள் இனி ஓடுவதற்கு இடம் இல்லையே என்று அழுதனர். ஒரு வெற்றிடம் கூட இல்லாமல் அசுர சேனைகள் நெருங்கி இருந்தன. எல்லா உலகங்களிலும் நிறைந்திருந்தன அசுர சேனைகள். வீர மகேந்திரபுரத்திற்கு இடம் இல்லை என்று சொல்லும்படி வந்து குவிந்தனர். இந்த செய்திகளையெல்லாம் சூரபத்மனிடம் தெரிவித்தார்கள் அசுர தூதுவர்கள். இதை கேட்டதும் சூரபத்மன் எழுந்து தன்னுடைய அரண்மனை இருப்பிடத்திற்கு சென்று பெரு நீரில் மூழ்கி எழுந்து பின்னர் கடித்தும் பருகியும் விழுங்கியும் நக்கியும் சுவைத்தும் ஐந்து வகையாக உண்ணும்படி அமைந்த பலவகை உணவுகளையும் உவர்ப்பு, கைப்பு, கார்ப்பு, தித்திப்பு, துவர்ப்பு, புளிப்பு என்ற ஆறு சுவையுடைய கறிகள் தொடர்ந்த அன்னத்தை உண்டான். திருநீற்றை நெற்றி மீது அணிந்தான். மேனி முழுவதும் வாசச்சாந்தை அணிந்தான். அழகிய பூமாலையை குடுமியில் சூடினான். பொன்னினால் சிறந்த பட்டாடையை அணிந்தான். ஆபரண நகைகளை மாற்றி புதிதான வேறு நல்ல ஆபரணங்களை அணிந்தான். சிவபெருமான் கொடுத்தருளிய அஸ்திரம் மற்றைய கடவுளர்களின் அஸ்திரம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஆயிரம் கோடி தேர்களுடன் சிங்க வாகனமும் பொன்னினால் ஆன தேரையும் தனது பரிசனத்தவர் கொண்டு வரும்படி உத்தரவிட்டான். சூரபத்மன் பக்கத்தில் வந்திடுகின்ற சாரதிகளின் தொகையே எண்ண முடியாதபடி இருந்தது. அவர் அவர்களுக்குரிய தேரினை கொண்டு வரும்படி கூறிட அச்சாரதிகள் புறப்பட்டுச் சென்றார்கள். எழுபதினாயிரம் சிங்கங்களும் எழுபதினாயிரம் குதிரைகளும் எழுபதினாயிரம் பூதங்களின் கூட்டம் இவைகள் இழுக்கின்ற ஒரு பொன் தேரை அங்கே ஆயத்தம் செய்தார்கள். இந்த தேர் பூமி மண்டலத்தை விட பெரியதாக விசாலமானதாக இருந்தது. சிங்கக் கொடி அமைந்தது அந்த பொற்றேர். அது செல்கின்ற விசையினால் பெரும் மலைகளும் சுழன்றன. இந்த தேர் சூரபத்மன் முன்பு யாகாக்னியில் வீழ்ந்து இறந்து பின்னர் உயிர் பெற்று எழுந்தபோது அப்பொழுது தரப்பட்டது. இதனை எதிர்த்து போரிடுவார் தமது கூட்டம் நில்லாது ஓடும்படி கலைத்து விடுவது இந்த தேர். பிரமனுக்கு ஆயுள் முடிவடைந்தாலும் இந்த தேர் அழிந்திடாது. அத்தகைய தேரின் சாரதிகள் கொண்டு வந்து சூரபத்மன் முன்பு விடுத்திட அதன் மீது விரைவாக ஏறினான் சூரபத்மன். அரசே, இன்று நீர் வெற்றி மாலை சூடுவீராக என்று அசுரர்கள் பூவினால் ஆன மழையை சொரிந்தார்கள். வாத்தியங்கள் முழக்கம் செய்யப்பட்டன. தங்கத்தில் செய்யப்பட்ட எச்சில் படிகத்தையும் பூந்தட்டையும் வெற்றிலை வைத்திருக்கும் காளாஞ்சியையும் சாமரையையும் கைகளிலே ஏந்தி கிரமப்படி தூதுவர்கள் வந்து சூழ்ந்து கொண்டனர். சூரபத்மன் அந்த தேரிலே புறப்பட்டு தன்னுடைய அரண்மனை வாயிலை கடந்து தெருவீதிகள் ஆயிரம் கோடியையும் கடந்து ரத்ன கோபுரமுடைய வீர மகேந்திரபுரத்தின் முதல் கடைவாசலில் வந்து சேர்ந்தான். அதை பார்த்த அசுர சேனைகளெல்லாம் ஆரவாரம் செய்தன. சூரபத்மனது நான்கு வகை சேனைகளும் இவ்வண்ணம் திக்குகளெங்கும் படர்ந்திட அதனால் இருள் கூடி வந்தது. அதை அறிந்த சூரபத்மன் அண்டங்கள் எல்லாவற்றிலும் இருக்கின்ற சூரியர்களை இங்கு வாருங்கள் என்று கட்டளையிட அந்த சூரியர்கள் வந்ததை போன்று குடை வரிசைகள் காணப்படுகின்றன. கொடிய குதிரை யானை உமிழ்கின்ற வாய்நீரும் பெருகும் மதநீரும் வீர மகேந்திரபுரத்தில் ஆறு ஓடுவது போல ஓடியது. போர்க்களத்தின் எல்லையில் அரசனான சூரபத்மன் சென்றிட முற்படையாகி அவனை தொடர்ந்த சேனைகள் யாவும் முருகப்பெருமான் இனிதுடன் வீற்றிருந்தருளிய பாசறை இடத்தை நான்கு பக்கமும் வானத்திலும் எல்லா புறமும் மொய்த்து மூடிக்கொண்டன.
தேவர்களெல்லாம் கலங்கினார்கள். இந்திரன் அஞ்சி அழுதான். பிரம்ம விஷ்ணுக்கள் விம்மினார்கள், வேதனை கொண்டார்கள். லட்சத்து எட்டு வீரர்கள் பூதங்களெல்லாம் ஏக்கமுற்றார்கள். விஷ்ணுவும் பிரம்மாவும் இந்திரனும் தேவர்களும் ஆறு முகமுடைய முதல்வனாகும் எமது ஈசனின் மலர் போலும் திவ்ய பாதத்தினை பணிந்து எம்பிரானுக்கு இவற்றையெல்லாம் விண்ணப்பிக்கின்றார்கள். பெருமானே, முடிவு என்பது இல்லாத அண்டங்கள் ஆயிரத்து எட்டில் இருந்தும் இந்த பூமியில் வந்திடுகின்ற சேனையோடு அந்த சூரபத்மன் மிக வேகமாக செலுத்திடும் தேர் ஒன்றின் மேல் தேவரீருடன் போர் புரியும்படி வந்துள்ளான். அவனுடன் முன்வந்த தூசிப்படையானது நமது பாசறையெங்கும் மொய்த்து கொண்டது என்றார்கள். அது கேட்டு முறுவல் செய்தருளி பிரகாசமுடன் சிறந்த சிம்மாசனத்தில் இருந்த பன்னிரு கையுடைய அருள் வள்ளல் ஆறுமுகப் பெருமான் வாயு பகவானை குறிப்பால் நோக்கி அருள, வாயு பகவான் மிக விரைவாக எழுந்து சவுக்கினையும் கடிவாள கயிற்றையும் கையில் பற்றி பொன்னாக இருக்கும் அந்த மனோவேகம் என்ற குதிரை பூட்டிய தேரை கொண்டு வந்து எம்பிரான் திருமுன் வைத்தான். அதை கண்டருளிய ஆறுமுகப் பெருமான் விரைவுடன் எழுந்து அழகுடன் பொழிந்திட உடன் அலர்ந்த கடப்ப மாலை அணிந்த கடவுள் சண்முகப் பெருமான் அங்குசம், மழுவாயுதம், குலிசாயுதம், சூலம், சக்தியுடைய வாள், கேடயம், சக்கரம், தண்டாயுதம், எழுவாயுதம், வில், அம்பு, திருக்கை வேல் ஆகிய அத்துணை படைகளையும் சூரபத்மனை சங்கரிக்கும் பொருட்டாக தமது பன்னிரு திருக்கரத்திலும் எடுத்துள்ளார் என்றால் சூரபத்மன் செய்துள்ள தவம் எத்தகையது என்பதை நம்மால் எண்ணி பார்க்கவும் முடியுமோ? சூரபத்மனை சம்ஹரித்தல் ஈசனுக்கு ஒரு திருவிளையாட்டே ஆகும். தேவர்கள் கனவிலும் காண்பதற்கரிய கடவுள் ஆறுமுகப் பெருமான் சூரபத்மனுடன் போரிட வருவது அவன் செய்த தவத்தின் விளைவன்றி வேறு இல்லை. பாவமே பயில்கின்ற சூரபத்மனிடத்து பரமன் தனது நிஜ ஸ்வரூபத்துடன் எழுந்தருளி வர அதனை பகை கொண்ட கண்ணால் காண்பதும் கூட சூரபத்மன் செய்த தவம்தான். அன்றியும் அவனை சம்ஹரிக்க பன்னிரண்டு ஆயுதங்களை தமது திருக்கரத்தில் எடுத்தருளினார் எம்பிரான் என்றால் அச்சூரனுடைய தவத்தை நம்மால் அளக்க முடியுமா? இந்த செய்கை வேறு யார் பொருட்டு எங்காகிலும் நிகழ்ந்ததும் இல்லையே. சூரிய தேவனின் நடுவே ஒளிக்கு ஒளியாக இருக்கின்ற சிவமூர்த்தியே போன்று ஆறு முகமுடைய ஐயன் அழகிய வெண்ணிறமுடைய பிடரிமயிர் கொண்ட குதிரை பூட்டிய ஒளி உடையதோர் தேர் மீது ஏறி அருளினார். அப்போது வீரபாகுதேவர் லக்ஷம் வீரர் மற்றும் எட்டு பேர் ஆகி பருந்து வட்டமிட்டு உலவும்படி இரத்தம் தோய்ந்த வேலுடைய வீரர்கள் எம்பிரான் பக்கமாக வணங்கி துதித்தவாறு வந்தார்கள். இரண்டாயிரம் வெள்ளமாக எண்ணப்பட்ட பூதங்கள் யாவும் தங்களது கைகளில் மராமரம், மலைக்கூட்டங்கள், அளவற்ற ஆயுதங்கள் இவற்றையெல்லாம் ஏந்தி எம்பிரான் பக்கத்திலே சூழ்ந்து வந்து சென்றார்கள். பிரம்மதேவன் உள்ளிட்டவர்கள் மலர்களை சொரிந்தார்கள். வேதங்களின் தொகைக்கும் எட்டொணாத அருள் நோக்கால் தீர்த்தமாட்டும் குமரன் மாட்சிமை கொண்ட தேர்மேலாக புறப்பட்டு திண்ணிய பூமி அண்டம் யாவற்றிலும் பிறந்துற்ற உயிர்கள் யாவற்றையும் சம்ஹரித்திட வேண்டி பின்னால் வந்தருளும் முன்னை பொருளாகும் ருத்ரமூர்த்தி போன்று ஆரவாரித்து நிற்கும் சேனை வெள்ளங்களாகும் அசுரர் மீது போரிடும்படி போய் அருளினார். அசுர சேனைகளை பார்த்து பூதங்கள் ஏக்கமடைந்தன. அந்த அசுர சேனையில் இருக்கின்ற ஒவ்வொரு அசுரனும் யமன் அரசை அழித்திடும் ஆற்றல் உடையவர்கள், படைக்கின்ற பிரம்மனது செயலை மாற்றிட வல்லவர்கள், இப்பெருநிலம் முழுவதையும் உண்டாலும் தீராத பசி உடையவர்கள், அண்டங்களை அலைக்கின்ற பெரும் கைகள் உடையவர்கள், நெருப்புச் சொரிகின்ற கண் உடையவர்கள், கடலைப் போன்று பெரு வாயை உடையவர்கள், பங்கப்படாத பல வெற்றிகளை முன்பு கொண்டவர்கள், பாவச் செயல்களுக்கெல்லாம் இருப்பிடமாயிருப்பவர்கள், சூரியன் சந்திரனை முட்டும்படி வளர்ந்த தலை உடையவர்கள். இந்த அசுரர்களை பார்த்தால் அக்னிமுகாசுரனை போன்று பலர் இருக்கின்றார்கள், யாழிமுகனை போன்று பலர் இருக்கின்றார்கள், யானை முகமுடைய தாரகனை போன்று பலர் இருக்கின்றார்கள், சிங்கமுகாசுரனை போன்று பலர் இருக்கின்றார்கள், மது கைடபர்கள் போன்று பலர் இருக்கின்றார்கள், சுந்தோபசுந்தரை போன்று பலர் இருக்கின்றார்கள், ஜலந்தராசுரனை போன்று பல அசுரர்கள் இருக்கின்றார்கள், மகிஷாசுரனைப் போல மொய்த்து வந்திருக்கின்ற பல அசுரர்கள் இருக்கின்றார்கள். சிவாஸ்திரத்தை கையில் கொண்டவர்கள், பிரம்மாஸ்திரத்தை கையில் கொண்டவர்கள், மழுவாயுதம், தண்டாயுதம், யமாஸ்திரம், வாயு அஸ்திரம், நாராயணாஸ்திரம் என்று பல அஸ்திரங்களை கையில் கொண்டவர்கள் இந்த அசுர சேனையில் இருக்கின்ற ஒவ்வொரு அசுரர்களும். அந்த அசுர சேனையின் எண்ணிக்கை அனந்த கோடி என்று கூறலாமே ஒழிய அதற்கு ஒரு எண்ணிக்கை கூற முடியாது. இந்த பூதங்கள் நினைக்கின்றன, இந்த ஒரு அண்டத்தில் இருந்த அசுரருடன் செய்த போரால் உலைந்து போன நாம் இப்பொழுது ஒருங்காக ஆயிரத்தி எட்டு அண்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற அசுரர்களெல்லாம் திரண்டு வந்திருக்கின்றார்களே, இவர்கள் தாக்கத் தொடங்கினால் நாம் தப்பி பிழைக்க முடியுமா? இந்த அசுர வெள்ளத்தின் ஒரு அசுரனே எல்லோரையும் உரப்பி கலைப்பானே, இரண்டு பேர் இங்கு வந்து தாக்கினால் கூட இங்கு யாரால் உயிரோடு இருக்க முடியும்? இதுவரை வெற்றி பெற்று வந்த வீரபாகுதேவர் இவர்களுடன் போரிட நின்றால் ஒருவேளை தோல்வி என்ற பெரும் பழியினை சுமந்து கொள்வாரோ?
எனவே வேல்படையை திருக்கரத்தில் ஏந்திய ஒருவனாகும் எம்பிரான் முருகப்பெருமானன்றி இவர்களை எதிர்க்க வல்லமை உடையவர் யார்? எல்லா பக்கமும் சூழ்ந்து கொண்டார்கள். எனவே நாம் அவர்களை தாக்கி இறந்து போவதுதான் நடக்கப் போகின்ற செயல் என்று பேசினார்கள் பூதங்கள். அவ்வளவு ஏன், இந்த பூத கூட்டங்களுக்கு தலைமை தாங்குகின்ற பூத சேனாதிபதிகளும் வீரபாகுதேவரும் கூட இவ்வளவு பெரிய அசுர வெள்ளத்தை பார்த்து நம் வலிமை அழிந்துவிட்டதோ என்று எண்ணம் கொண்டனர். இந்திரன் இவற்றையெல்லாம் பார்த்து நாராயணரிடம் சொல்கின்றான், இப்படி எல்லா அசுர சேனைகளும் இங்கு வந்து கூடிக்கொண்டனவே, இவற்றுடன் போர் புரிந்து எம்பெருமான் இவர்களையெல்லாம் வெல்வதற்கு எத்தனை ஊழிக்காலங்கள் செல்ல வேண்டுமோ? அவ்வாறு சென்ற பின் எந்த நாள் சூரபத்மன் மாளப் போகின்றானோ? ஒருவேளை இது நடக்காமல் போய்விடுமோ என்றெல்லாம் இந்திரன் புலம்புகின்றான். நமது துன்பத்துக்கு முடிவே இல்லையோ என்று புலம்புகின்றான் இந்திரன். இதை கேட்டு நாராயணர் இந்திரதேவனுக்கு சொல்கின்றார், இந்திரனே கேள், நேற்று இன்று நாளை என்று சொல்லப்பெறும் காலங்களாகவும் அன்றி அது தானோ என உற்று அவதானிக்கும் போது அது அல்லாமலும் எல்லா கருமங்களாகவும் அன்றி அந்த கருமங்கள் அல்லாமலும் எல்லா கோலங்களாகியும் பின்னர் அக்கோலங்கள் அல்லாமலும் எல்லா குணங்களாகியும் அக்குணங்கள் அல்லாமலும் இப்பூமிகள் முதல் பொருட்களாகவும் அப்பூமி முதலியன பொருட்கள் அல்லாமலும் இப்படியாக எல்லாமாகியும் அல்லவும் ஆகியும் நிற்பதொரு பொருளான அருள் முதலாகும் சிவமே ஆறு முகம் கொண்டு குழந்தை வடிவாகி இதோ நின்று அருளுகின்றார். அம்முருகப்பெருமானின் திருவிளையாடலை முன்பு மேருமலையில் நீங்கள் எல்லோரும் காணும்படி உணரும்படி காட்டினாரே. இப்புவனங்கள் முழுவதையும் அங்கங்கு சென்று உறைகின்ற உயிர்கள் முழுவதையும் தேவர்களையும் தன்னிடம் காட்டி ஒரு விஸ்வரூபம் அன்று காட்டினாரே, அதை நீ நேரில் தரிசித்ததை மறந்து விட்டாயா என்றார் நாராயணர். மேலும் சொல்கின்றார், ஆறுமுகப் பெருமானே பிரம்மனாக இருந்து உலக உயிர்கள் அனைத்தையும் படைப்பார், எனது வடிவாகி நின்று காப்பார், ருத்ரன் போன்று அழிப்பார். அவரை காண விரும்புபவர்களுக்கு ஜோதியாய் எங்கும் நிலவி நின்றாலும் அவரது தன்மையை இது இன்னவண்ணம் என்று வேதங்கள்தானும் எடுத்துச் சொல்வதற்கு அரியது அல்லவா என்றார் விஷ்ணுமூர்த்தி. பரந்த கடல் போல் சூழ்ந்த பகைவரது படைகளையெல்லாம் ஏ என்று சொல்வதற்கு முன்னே அழிப்பார் இறைவன். அவரை சிறு குழந்தை என்று எண்ணாதே. சொல்லப்போனால் ஆயிரம் கோடியாக கொண்ட இந்த அண்டத்தில் காணப்படும் உயிர்களுக்கெல்லாம் உயிராகும் நாயகன் அவர் என்பதை நீ காண்பாய். அவ்வாறாக எல்லார்க்கும் தம்பிரான் எம்போலும் ஒரு வடிவுடன் குழந்தையாகி ஆறு முகத்துடன் வந்தருளியதும் நாம் செய்த நல்வினை பயனால்தான் என்பதையும் தெளிந்து கொள்வாய். எம்பெருமான் சூரன் முதலான அசுரர்களை தொலைத்திட சங்கல்பம் செய்தால் புன் சிரிப்பினால் கொல்வார், அல்லது கோப நெருப்பால் கொல்வார், ஒரு வாக்கினாலே கொல்வார், ஒரு பார்வையாலே கொல்வார், வெறும் சங்கல்பத்தினாலேயே கொல்வார் நம்முடைய முதல்வனாகும் சுப்பிரமணிய பெருமான். நம் முருகப்பெருமான் பூதசேனையோடும் லட்சத்து ஒன்பது வீரர்களோடும் கருணையால் இங்கு வந்திருக்கின்றாரே, எழுந்தருளி இருக்கின்றாரே. சூரபத்மனை சம்ஹரிக்கும் முகமாக திருக்கையில் படைகளுடன் வந்ததும் கூட உண்மையில் பெருமானின் திருவிளையாட்டே ஆகும் என்பதை கண்டுகொள். ஒரு குமரன் போன்று இங்கு தோன்றிய முதல்வராகும் ஆறுமுகப் பெருமான் தம்மை சூழ்ந்த கொடிய அசுரரையெல்லாம் மிக விரைவாக அம்பினால் உடன் அறுத்து நீக்கி திருக்கை வேலால் சூரபத்மனினுடைய வலிமையை தொலைத்து நீக்குவார். இதை பற்றி நீ ஐயம் கொள்ளாதே என்று சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் அறிந்தும் அறியாதவர் போன்று பாற்கடலில் யோக நித்திரையில் அமர்ந்தார் நாராயண பெருமான். இதை கேட்ட இந்திரன், இனி போர் ஆரம்பிக்க இருக்கின்றது, எனவே முருகப்பெருமான் பக்கமாக நின்று இந்த போரை காண்போம் என்று இந்திரதேவன் முருகப்பெருமானின் பக்கத்தில் தேவர்களோடு வந்து சேர்ந்தான். தொடர்ந்து சூரபத்மன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.